வைரமுத்து புகழ்பெற்ற தமிழ்த் திரைப்படப் பாடலாசிரியர், கவிஞர். சிறந்த பாடலாசிரியருக்கான இந்திய அரசின் விருதை ஆறு முறை பெற்றுள்ளார். நிழல்கள் 1980 என்னும் திரைப்படத்தில் பொன்மாலைப் பொழுது என்னும் பாடலை முதன் முதலில் எழுதிய இவர், ஜனவரி 2009 வரை 5800 பாடல்களை எழுதியுள்ளார். முன்பு இளையராஜாவுடனும் பின்னர் ஏ. ஆர். ரகுமானுடனும் இவர் இணைந்து வழங்கிய பாடல்கள் புகழையும் பல விருதுகளையும் பெற்றுள்ளன. பெயர் வைரமுத்து. பிறப்பு ஜூலை 13, 1953. இடம் வடுகபட்டி, தேனி மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. பணி கவிஞர், பாடலாசிரியர். குறிப்பிடத்தக்க விருதுகள்: சிறந்த பாடலாசிரியருக்கான குடியரசுத் தலைவர் விருதை ஆறு முறை 1985, 1993, 1994, 1999, 2002, 2010 பெற்ற பெருமைக்குரியவர். பத்மஸ்ரீ.